திரும்பவும் நினைச்சு பாருங்க, நான் செஞ்ச தவறை மன்னிக்க இந்த உலகத்தில் எந்த மனுஷனும் இல்லை. அல்லேலூயா. என்னை மன்னித்தார் கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே, கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே, கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே என் பாவத்தை மன்னிக்கிற அளவுக்கு. அல்லேலூயா. எனக்கே என்ன நினைச்ச அவ்வளவு கூச்சமா இருக்குது, நான் நல்லவன் இல்லையே. கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா. யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீ. யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வே. கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா.